மனம் மாறுங்கள். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. யாரிடமிருந்து தப்பித்து ஓட வேண்டும்? யாரிடமிருந்து தப்பித்து ஓட வேண்டும்? தப்பித்து ஓடுறதுனா தெரியுமா? தப்பித்து ஓடுவது எதெல்லாம் தப்பித்து ஓடுவோம்? உயிர் வாழ்வதற்கு நாம் எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்து தப்பித்து ஓடுவதுதான் தப்பித்து ஓடுது, வேற எதுவும் ஓடுறது கிடையாது. எனவே ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் கூறுகின்றார். என்ன கூறுகின்றார் என்றால், நம்முடைய முன்னோர்கள் ஏனை ஏனை யானை வந்து யானை எப்போ துரத்துமோ அப்பொழுது எப்படி ஓட வேண்டுமாம்? யானை துரத்துகின்ற பொழுது வளைந்து வளைந்து ஓட வேண்டும். பாம்பு துரத்துகின்ற பொழுது நேராக ஓட வேண்டும். புலி துரத்துகின்ற பொழுது ஓடி போய் மரத்தின் மீது ஏறிக்கொள்ள வேண்டும். இப்படி விலங்கிடமிருந்து தப்பித்து பிழைத்து கொள்வதற்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்தார்கள். ஆனால் மனிதர்களிடமிருந்து எப்படி தப்பித்து ஓடுவது என்று யாருமே சொல்லித்தரல. உண்மைதானே? மனுஷங்கிட்ட இருந்து எப்படி தப்பித்து ஓட வேண்டும் என்று யாருமே சொல்ல கொடுக்கலை என்று அந்த பேச்சாளர் கூறுகின்றார். ஏனென்றால் மனிதர்கள் பல நடிகர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அதைவிட நடிகர்களாக, அதைவிட சிறந்த நடிகர்களாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே நம்முடைய வாழ்க்கையில் என்ன, பச்சந்தியே தோத்து போயிடும். பச்சந்தி என்ன பண்ணும்? தோத்து போயிடும். அப்படி நாம் அடிக்கடி மாறக்கூடியவர்களாக நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் மனிதனுடைய வாழ்க்கை நாம் பார்க்கின்ற பொழுது பத்த வைப்பது, கொளுத்தி போடுவது, கூட இருந்தே சமாதி கட்டுவது, இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையானது இருந்து கொண்டு இருக்கின்றது. இது உண்மை. எனவே விலங்கின் மூலமாக நமக்கு ஆபத்து வருவது கிடையாது. இறைவன் ஒரு காலமும் படைத்த அதனுடைய படைப்புகளிலிருந்து, விலங்கிலிருந்து நமக்கு ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு இறைவன் நம்மை விட்டுவிடவில்லை. எனவே தொடக்க நூலிலே இறைவன் அனைத்தையும் படைத்தார், அனைத்து சுதந்திரத்தையும் கொடுத்தார். எனவே நாம் யாரிடமிருந்து நமக்கு ஆபத்து வருகின்றது, யாரிடமிருந்து நாம் தப்பித்து செல்ல வேண்டும், எதற்காக இறைவன் நற்செய்தி நம்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று கூறுகின்றார். அப்படி என்றால் பாவம் எங்கிருந்து வந்தது? அழகின் மூலமாக வந்தது. அந்த அழகை யாரை தேர்ந்து கொண்டது? விலங்கை தேர்ந்து கொள்ளவில்லை, மனிதனை தேர்ந்து கொண்டான். எனவே இந்த மனிதன் மூலமாக, இந்த மனிதருக்கிடையே உள்ள போட்டி பொறாமையின் மூலமாக அழகாக பயன்படுத்தி நம்முடைய அந்த நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நம் மாற்றத்தை அனைத்தையும் நம்முடைய பலவீனத்தை அவன் பயன்படுத்திக் கொள்கின்றான் அன்பார்ந்தவர்களே. எனவே இறைவன் மனிதனை சிறந்த முறையில் படைக்கின்றான். ஆனால் அந்த பாவம் நம்மிடையே இருக்கின்றது. எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் பாவத்திலிருந்து, இந்த மனித வாழ்க்கையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதுதான் இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எனவே மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி நற்செய்தி நம்புங்கள் என்று இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நற்செய்தி சொல்வதற்கு ஆரம்பிக்கின்றார். எனவே அவர் இறைவாக்கானது நிறைவேறப்படுகின்றது. இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். எனவே என்னுடைய வாழ்க்கையில் நான் பாவத்தில் இருக்கின்றேன் என்றால் நான் பாவம் உள்ள மனிதர்களுடைய அந்த வட்டாரத்தில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். அவர்களிடமிருந்து தப்பித்து செல்லாமல், தப்பித்து நான் இறைவனிடம் செல்லாமல், நல்ல இடத்திற்கு செல்லாமல் நான் மீண்டும் மீண்டும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் உண்மையாக நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. எனவே என்னுடைய குடும்பத்தில் நான் மகிழ்ச்சி இல்லாமல், அமைதி இல்லாமல், நான் வேண்டுகின்ற இறைவனுடைய ஜெபத்தை கேட்கின்றாரா, என்னுடைய மன்றாட்டை ஏற்றுக்கொள்கின்றாரா என்றால் எப்படிப்பட்ட அந்த பாவங்கள் அனைத்தும் நம்மிடம் இருக்கின்ற பொழுது நாம் இருளில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே நீங்கள் ஒளியில் வர வேண்டும். அந்த ஒளிக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் நீங்கள் நல்லவர்களாக மனம் திரும்பி நேர்மையான வழியிலே, உண்மையான வழியிலே, உண்மையான படைத்த இறைவன் படைத்த நல்ல உள்ளங்களை குணமுள்ள மனிதர்களிடம் பழகுங்கள். பாவம் செய்ய மனிதர்களை நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், அது இறைவன் பார்த்து கொள்வார். நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர்களை தீர்ப்பு வழங்காதீங்க, அவர்களை எதையும் நீங்கள் வாதிடா வாதிடாதீர்கள், அவரிடம் எதையுமே வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று எப்படி தன்னுடைய சீடர்களுக்கு அறிவித்தாரோ அதே போன்று இறைவன் இன்று வரை நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கின்றார். எனவே நல்ல மனிதர்கள் உலகில் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள், நேர்மையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களிடம் நீங்கள் உங்களுடைய உறவுகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட மனிதரிடம் வாழ்கின்ற பொழுது நாம் நன்மையை செய்ய முடியும். என்னுடைய உள்ளத்தில் பாவம் இல்லை என்றால் நான் ஒரு நேர்மையாக, நல்லவனாக, உதவி செய்யக்கூடிய, அன்பு செய்யக்கூடிய, மன்னிக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த குணநலங்கள் அனைத்தும் என்னுடைய உள்ளத்தில் இருக்கும். அப்படி நான் பாவியாக இருக்கின்ற பொழுது, நான் தவறு செய்கின்ற பொழுது, நான் எப்பொழுதுமே யாருமே அன்பு செய்ய மாட்டேன். எனக்கு பிடிச்சவங்கள தான் நான் அன்பு செய்வேன், எனக்கு பிடிச்சவங்களை மட்டும் தான் நான் மன்னிப்பேன். இது உண்மையான மன்னிப்பு அல்ல, இது உண்மையான அன்பு கிடையாது. இறைவன் இதை நமக்காக நற்செய்தி அறிவிக்கவில்லை. எனவே பவுலடியார் கூறுகின்றார், ரோமையர் அதிகாரம் எட்டு இறைவார்த்தை இருபத்தி ஒன்றிலே, நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமைதான் செய்ய முடிகின்றது.
நான் நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் என்னால் தீமை தான் செய்ய முடிகின்றது என்றால் பவுலடியார் அவருடைய பாவத்தை வெளிப்படுத்துகின்றார். என் உள்ளத்துல பாவம் இருக்கின்ற பொழுது, தீய எண்ணங்கள் இருக்கின்ற பொழுது எப்படி என்னால் நன்மை செய்ய முடியும், பிறருக்கு உதவி செய்ய முடியும்? எனவே நீங்கள் மனம் மாற வேண்டும் என்று பவுலடியார் அழகாக அந்த மனமாற்றத்திற்கு அவரையே ஒரு எடுத்துக்காட்டாக இறைவார்த்தையில் கூறுகின்றார். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், பாவத்தின் விளைவு சாவு, பாவத்தின் சம்பளம் சாவு. எனவே நாம் பாவம் செய்கின்ற பொழுது, தவறு செய்கின்ற பொழுது, உலகிலே வாழ்கின்ற பொழுது எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும், இன்பமாக இருக்கும். இருந்தாலும் இறைவன் அதிலிருந்து மனம் மாறுவதற்கு நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழித்து கொள்ளாதீர்கள். பாவத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொள்ளக்கூடாது. அந்த இருளில் என்னுடைய படைப்பு இருக்கக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது என்று நீங்கள் பேரொளியை காண வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒளியாக நமக்கு நற்செய்தி அறிவிக்கின்றார். எனவேதான் யூதாசுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழகாக கூறுவார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவார்த்தை இருபத்தி நான்கிலே இறைவன் மனிதனை படைத்ததற்கு அங்கு வருந்துகின்றார். அழகாக கூறுவார், அம்மனிதன் பிறவாதிருந்திருந்தால் அவருக்கு நலமாயிருந்திருக்கும். பாருங்க, யார் ஃபீல் பண்றது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனைத்தையும் படைத்த இறைவன் இம்மனிதன் பிறவாமல் இருந்திருந்தால் நல்லதாக இருந்திருக்கும். எனவே அவன் தற்கொலை செய்து கொள்கின்றான். எனவே பாவத்தின் விளைவு சாவு. எனவே நான் நல்ல முறையில் இருக்கின்றேனா, எனக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேனா, அது முக்கியமல்ல. ஆனால் இறப்பு என்பது, அழிவு என்பது, குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் என்பது நான் எப்படி வாழ்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கின்றது, அதை பொறுத்து தான் இறைவன் நமக்கு நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றான் அன்பார்ந்தவர்களே. எனவே என்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் வரும், பல வேதனைகள் வரும். எனவே இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் அழகாக கூறுவார், இறைவன் நமக்கு அனைத்தையும் கொடுக்கின்றார். இறைவன் அனைத்தையும் கொடுக்கின்றார். உனக்கு நமக்கு உண்பதற்கு உணவு கொடுக்கின்றார், உடுத்துவதற்கு உடை கொடுத்திருக்கின்றார், தங்குவதற்கு இருப்பிடம் கொடுத்திருக்கின்றார். இதை விட நமக்கு வேறு எது வேண்டும்? எனவே நான் உங்களுக்கு அனைத்தையும் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அதை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் இறைவனுடைய கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே என்னுடைய குடும்பத்தில் எவ்வளவு துன்பம் வந்தாலும், அழிவு வந்தாலும், நான் அடிமை நிலையில் இருந்தாலும் என்னுடைய நோக்கமும் பயணமும் கடவுளை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும், உண்மையை நோக்கி இருக்க வேண்டும். என்னிடம் இருக்கின்ற பாவத்தை நான் மனமாற்றத்தோடு வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற பொழுது இறைவன் எப்பொழுதும் என்னை கைவிட மாட்டார் என்பதுதான் இன்று இறைவார்த்தையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அன்பார்ந்தவரே, ஒரு முறை கடலிலே ஒரு கப்பலானது புயலிலே தத்தளித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த கப்பல் அனைவரும் அவர் பயத்தில் அச்சத்தில் இருக்கின்ற பொழுது தலைவன் ஒருவனுக்கு கட்டளையிடுகின்றார்.
எனவே அந்த கப்பலில் அந்த பாய்மரமானது கிழித்து விடுகின்றது. எனவே அந்த பணியாளரிடம் சென்று அந்த பாய்மரத்தின் உச்சிக்கு சென்று அந்த பாய்மரத்தை நீ கயிறால் கட்ட வேண்டும் என்று அந்த பணியாளனுக்கு அந்த தலைவன் கூறுகின்றார். இல்லை என்றால் நாம் அனைவரும் அழிந்து விடுவோம் என்று கூறுகின்றார். உடனே கட்டளை, தலைவனுடைய கட்டளையை அந்த பணியாளன் ஏற்றுக்கொள்கின்றான். எனவே அந்த ஆபத்து மிகுந்த நேரத்திலும் அவன் அந்த உச்சியிலே மரத்தின் மீது ஏறி கொண்டு, அந்த கழுமரத்தின் மீது எழுது கொண்டு உச்சியில் சென்று அந்த பாய் மரத்தை கட்டுகின்ற பொழுது அவன் கீழே பார்க்கின்ற பொழுது அவனுக்கு அந்த உயரத்தையும் கடலுடைய அந்த கொந்தளிப்பையும் பார்க்கின்ற பொழுது அவன் பயப்படுகின்றான், அச்சப்படுகின்றான். உடனடியாக தலைவன் கட்டளையிடுகின்றான், தயவு செய்து கீழ் நோக்கி பார்க்காதே, கீழ் நோக்கி பார்க்காதே, கீழே என்ன நடக்குது எதுவுமே பார்க்காத, நான் உன்னுடைய நோக்கம் அனைத்தும் உச்சியை நோக்கி கொண்டு அதை கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீ செல், கீழ் நோக்கி பார்க்காதே என்று தலைவன் கூறுகின்றார். உடனடியாக அவன் உச்சிக்கு சென்று அந்த கயிற்றின் மூலமாக அந்த பாய் மரத்தை அவன் கட்டுகின்றான். உடனடியாக அந்த படகானது அமைதியாக செல்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் படகானது பாவத்தில் இருக்கின்ற போது நம் குடும்பம் என்கின்ற படகு நாம் தத்தளித்து கொண்டு இருக்கின்றோம், அழிவில் இருக்கின்றோம். எனவே அன்பு, மன்னிப்பு, பரிவு இவை அனைத்தின் மூலமாக நம்முடைய அந்த பாய்மரம் என்கின்ற அந்த படகின் மூலமாக நம் குடும்பத்தை எப்பொழுது இதன் மூலமாக நிறுத்துகின்றோமோ அது அழகாக எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இந்த உலகிலே அது பயணமாகும். எனவே என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் நான் நல்ல நேர்மையான மனிதநேயம் உள்ள மனிதர்களை சுற்றி நான் அன்பை வளர்த்து கொள்வேன். என்னுடைய வாழ்க்கையை நான் அழித்து கொள்ள மாட்டேன், நான் நல்லதையே செய்வேன் என்று நாம் நல்ல விதத்தில் செல்கின்ற பொழுது இறைவன் விண்ணரசு உங்களுக்கு உரியது என்று கூறுகின்றார். எனவே நாம் கட்டளையை கடைபிடித்து அன்பு செய்து மன்னித்து வாழ்கின்ற பொழுது நற்செய்தியை நம்புங்கள். நற்செய்தி கூறுவது அனைத்தும் மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து வாழுங்கள் என்று இறைவன் கூறுகின்றார். இப்படி கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுது என்னை நீ அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்று இக்கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுள் நமக்கு அனைத்து விதமாக ஆசிரியர்களை கொடுக்க தயாராக இருக்கின்றார். அந்த ஆசிரியை பெற்றுக்கொள்ள இறைவனுடைய கட்டளையை கடைபிடிப்போம், இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நாம் பாவத்திலிருந்து தப்பித்து இறைவனிடம் சென்றடைவோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.